பல வரலாற்று சிறப்புமிக்க வரலாற்று சின்னங்களை விளக்கும் Ungal Kaiyil vazhikatti channel இப்போ வழங்கப் போவது இந்தியாவின் மிக சிறந்த அடையாளங்கள் ஒன்றாகிய டெல்லியில் உள்ள குதுப் மினார். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. வாங்க குதுப் மினாரை பார்க்கலாம். முதல்ல என்ட்ரன்ஸ் டிக்கெட் வாங்கிட்டு குதுப் மினார் உள்ளே போகிறோம். உள்ளே பார்த்தீங்கன்னா பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். குதுப் மினார்கிட்ட போயிட்டோம். இந்தியாவோட பழமையான கட்டடக்கலைக்கு சான்றாக உள்ளது தான் இந்த குதுப் மினார். வளமான கலாச்சார நாகரிகம் சான்றாகவும் உள்ளது. யுனெஸ்கோ அமைப்பால் உலக பாரம்பரிய களமாக குதுப் மினார் விளங்குகிறது. முதல்ல கட்டட அமைப்பையும் அது எப்பொழுது கட்டப்பட்டது, யாரால் கட்டப்பட்டதுங்கிறதையும் பார்ப்போம். இரநூத்தி முப்பத்தெட்டு அடி உயரமான இந்த குதுப் மினார் கோபுரம் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு குத்புதீன் ஐபக் என்ற இஸ்லாமிய அரசரால் ஆரம்பிக்கப்பட்டது. ஆரம்பிக்கப்பட்டு அதற்கு பின்னாடி வந்த அவரோட வாரிசு பெரோஸ் ஷா துக்ளக் என்பவரால் நூற்றி தொண்ணூற்றி மூணு வருஷம் கட்டடம் கட்டி ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தாறில் கட்டி முடிக்கப்பட்டது. ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் டெல்லியில் சுல்தானகத்தை நிறுவிய வெற்றியை கொண்டாடுறதுக்காக உருவாக்கப்பட்ட இந்த மினார் அவரது வாரிசுகளால் கட்டி முடிக்கப்பட்டது. உலகத்திலேயே செங்கல்லால் கட்டப்பட்ட கோபுரங்களில் இது உயரமானதாகும். அஞ்சு அடுக்குகளை கொண்ட இந்த மினார் மூன்று அடுக்குகள் செங்கல்லாலையும் நாலாவது மற்றும் அஞ்சாவது அடுக்கு பளிங்கு கற்களாலும் கட்டப்பட்டுள்ளதாக குறிப்பிடுகின்றன. குதுப் மினாரில் மேலே உள்ள சிற்பங்கள் தனித்துவம் வாய்ந்ததாக உள்ளது. ஆப்கானிஸ்தான், பாரசீகம் மற்றும் உள்ளூர் கலைஞர்களின் சேர்ந்து இந்த சிற்பத்தை வடிவமைத்துள்ளன. அந்த காலத்து கலை உணர்வையும் வெளிப்படுவதாக இந்த சிற்பங்கள் அமைந்துள்ளன. பல தடவைகள் நிகழ்ந்த நிலநடுக்கத்தில் இந்த மினார் சிதைவுண்டது. அதை ஒவ்வொரு முறையும் சரி செய்திருக்கார். ஃபிரோஸ் ஷா அரசராக இருந்தபோது மேல் அமைப்புகள் பழுதடைஞ்சன. பின்னர் அதுவும் சரி செய்யப்பட்டது. ஆயிரத்தி ஐநூற்றி ஐந்தில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் சிதைவுண்ட சிக்கந்தர் லோடி சரி செய்தார். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தாறில் ஏற்பட்ட பூகம்ப குலுங்கலுக்கு உள்ளான இந்த கோபுரம் மேஜர் சுமிர்த் என்ற பொறியியலாளர் சரி செய்தார்.
கட்டி முடித்து அறுநூற்றி நாற்பது வருஷம் ஆகியும் கம்பீரத்துடன் நிற்கிறது பாருங்கள் இந்த குதுப் மினார். முன்னர் இந்த மினாரின் சுழல் படிக்கட்டு வழியே சென்று நகரத்தின் அற்புத காட்சிகளை காணக்கூடிய வகையில் அமைந்துள்ளது. இந்த பெரிய குதுப் மினார் வளாகத்தில் குவாத் உல் இஸ்லாம் மசூதி, அலைதர் பர்ஷா மற்றும் டெல்லியில் இரும்புத்தூண் பல நினைவு சின்னங்கள் உள்ளது. பழங்கால கட்டடங்கள் சிதைந்த நிலையில் உள்ள இருக்கிறது பாருங்கள். இந்த டில்லி இரும்பு தூண் உலக அதிசயங்களில் ஒன்றாகும். இந்த இரும்பு தூண் பக்கத்தில் ஒரு கல்வெட்டு இருக்குது. அந்த கல்வெட்டில் என்ன போட்டிருக்குன்னு, இந்த தூண் கிபி முந்நூற்றி எழுபத்தஞ்சு முதல் நானூற்றி பதிமூணு வரை அரசாண்ட இரண்டாம் சந்திரகுப்தர் அவரது ஆட்சியின் நினைவாக விஷ்ணு கடவுளின் கொடிக்கம்பம் போல் அமைக்கப்பட்டுள்ளது என்று குறிப்பிடுகிறது. மேலும் இந்த தூண் வேறு இடத்திலிருந்து எடுத்து வந்து இங்கு வைக்கப்பட்டதாகவும் கல்வெட்டு குறிப்பிடுகிறது. மேலும் அந்த கல்வெட்டில் ஏழு புள்ளி ரெண்டு மீட்டர் உயரமும் தரைக்கு கீழே தொண்ணூற்றி மூணு சென்டிமீட்டர் ஆழமும் புதைக்கப்பட்டு இந்த தூண் ஆயிரத்தி அறநூறு ஆண்டுகள் எந்த சிதைவும் இல்லாமல் இருக்கும். இந்த இரும்பு தூண் பழங்கால இந்தியர்களின் உலோக ஆக்க தொழில் வல்லுநர்களின் திறமையை பறைசாற்றுகிறது என்றும் குறிப்பிடுகிறது. ஒருவர் முதுக இந்த தூணோட இணைச்சு அவரோட கையால் இந்த தூணை அணைக்க முடிந்தால் அவர் நினைப்பது நடக்கும் என்று பரம்பரை பரம்பரையாக மக்கள் நம்பி வந்தனர். மனிதர்களின் வியர்வை இந்த இரும்பு தூணை அரித்து அழித்துவிடும் என்பதால் இந்திய அரசு இந்த தூணை சுற்றி பாதுகாப்பு வேலியை போட்டுள்ளார்கள். வரலாற்று சின்னமாகவும் இந்திய பாரம்பரியத்தை வரையறை செய்யும் கலாச்சார சின்னமாகவும் பழங்கால கட்டிட அமைப்பை அழகை ரசிக்க வைக்கும் குதுப் மினாரை வருவது உங்களை மெய் சிலிர்க்க வைக்கும். நீங்களும் டெல்லிக்கு வரும்போது இந்த நம்ப முடியாத வரலாற்று அடையாளத்தை ரசிக்க சில மணி நேரங்களை ஒதுக்குங்கள். இந்த பதிவை லைக் செய்யுங்கள், உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். இது போன்ற பதிவுகள் உங்களை அடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.